எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒருவருக்கு அன்பின் சக்தி கொடுக்கும் போது. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தம்பி நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவரோட பிரச்சனை என்னன்னா, அவரு அவரோட மனைவி மேலே டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருந்தாரு. அப்புறம் நம்ம வீடியோ பார்த்துட்டு சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணுறாரு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். நான் சொன்னேன், அந்த கேஸை வித்ட்ரா பண்ணிவிடுங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரோட ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து இறைவன்கிட்ட இருந்து அன்பின் சக்தி வாங்கி கொடுங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து இணக்கமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை செய்திருந்தார். அவங்க ஒய்ஃப் வந்து சேர்ந்து வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு இப்போ குழந்தையும் இருக்குது. இன்றைய நிலைமை என்னென்னா, திருப்பியும் அவங்களுக்குள்ள ரிஃப்ட். இப்போ என்ன ஆயிருக்குன்னா, அவங்க மனைவி இவர் மேலே அந்த விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போது நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணார், இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு. நான் சொன்னேன், திருப்பி அன்பின் சக்தி வாங்கி கொடுங்க. அது அதாவது அவங்க ப்ராப்ளம் சால்வ் பண்ணாலும் இதெல்லாம் பண்ணலை அவர். இப்போ திருப்பியும் ப்ராப்ளம்னா பண்ணி பாருங்கன்னு இவர் செய்து பார்த்தாரு, ரிசல்ட் இல்லை. இப்போ அந்த ஃப்ரிக்ஷன் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ஏன் நடக்கலை? இதை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அவருக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஓகே, இந்த அன்பின் சக்தி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம ஆத்மாவை சாந்தி தாமத்துக்கு கொண்டு போயிடணும். சாந்தி தாமத்தில் இருக்கிற தந்திக்கிட்ட ஒன் டு ஒன் உரையாடணும். அந்த டைம் யாருக்கு நீங்கள் அன்பின் சக்தி வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஆத்மாவை Paramatma கிட்ட சாந்தி தாமத்தில் எமர்ஜ் பண்ணணும். இறைவன் வந்து அன்பின் கடல்ன்றதுனால அவர்கிட்ட இருந்து அந்த அன்பை வாங்கி அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேர் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை என்ன, ரெண்டு பேருக்குள்ள அன்பு குறையிறதுனால தான் இந்த ரிஃப்ட் வருது. இப்போ அன்பு குறையுது, அதனால இந்த அன்பின் சக்தி வாங்கி கொடுக்கும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா, என் குழந்தைக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்ட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து வெயில் படுறது இல்லை உடம்புல. இங்கேருந்து ஸ்கூலு, ஸ்கூல்லேருந்து வீடு, இவ்வளோதான் வெளியே போகிறது. இது ரெண்டும் பைக்கில் போகிறதுனால இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு மினிட்டு, வரதுக்கு ஒரு மினிட்டு. ஸோ இதுக்கு இடையில வெயில் படுறதுன்றது கம்மியாக இருக்கிறதுனால உடம்புக்கு பாதிப்பு வருது. இதுக்கு சொல்யூஷன் என்ன? வெயில் படணும். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு காலம்புற ஒரு பத்து பதினொன்று மணிக்கு மொட்டை மாடிக்கு போய் நிற்க சொல்கிறோம் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ அதுதானே சொல்யூஷனு. விட்டமின் டி இயற்கையாக கிடைக்கிறது வந்து சூரியன்லேருந்து, அப்போ அதுக்கான எக்ஸ்போஷர் கொடுக்குறோம். அதே மாதிரி இவங்களுக்குள்ள இருக்காத இல்லாதது என்ன? அன்பின் சக்தி. இப்போ அந்த அன்பின் சக்தி எங்கேருந்து வாங்கி கொடுக்கணும்? அன்பின் கடல் கிட்டேருந்து வாங்கி கொடுக்கணும். சரியா? அப்போ இதை வந்து அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பண்ணாரு, சகஸ் சக்ஸஸை பார்த்தாரு, மனைவி குழந்தையும் சேர்ந்து மனைவியோட சேர்ந்து வாழ்ந்தாரு. இப்போ ஒரு குழந்தையும் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஏன் கிளிக் ஆகல அப்படின்னு பார்த்தா, இவர் மனசு ஃபுல்லாக அவங்க மனைவி மேலே வெறுப்பு, ரிவெஞ்ச், பழிக்கு பழி, இந்த எண்ணங்கள்லாம் இருக்கு. புரியுதுங்களா? இதுக்கிடையில நம்ம சொன்னோன்றதுக்காக இவர் வந்து அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் போகணுன்றதுனால இந்த அன்பின் சக்தி கொடுத்தா சேர்ந்துருவாங்க அப்படின்னு. அதாவது என்னன்னா, உள்ளுக்குள்ள ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பகை, ஆனால் இறைவங்கிட்ட அன்பின் சக்தி வாங்கி கொடுப்பாங்களாம். இப்படி பண்றது பேர் அன்பின் சக்தி வாங்கி கொடுக்கறது கிடையாது. அப்படி அன்பின் சக்தி ஒர்க் ஆகாது. புரியுங்களா? ஆத்மாத்மான அன்போட ஃபர்ஸ்ட் டைம் இவருக்கு என்னன்னா, இவராக தான் வந்தார். நோட்டீஸ் கொடுத்ததும் இவர் தான், வீடியோ பார்த்ததும் இவர் தான், சேர்ந்து வாழணும்னு நினைச்சதும் இவர் தான். அப்போ வந்தார், ஆத்மார்த்தமாக ஒர்க் பண்ணார், இறைவன்கிட்ட அன்பின் சக்தி வாங்கி கொடுத்தாரு, வேலை நடந்தது, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க, வாழ்ந்தாங்க, குழந்தையும் ஆயிடுச்சு. இன்னைக்கு இவருக்குள்ள ஃபுல்லாக வெறுப்பு, பழிக்கு பழி வாங்கணும், அந்த மாதிரி எண்ணங்களோட வச்சுக்கிட்டு இந்த அன்பின் சக்தி நம்ம சொன்னதுக்காக வாங்கி கொடுத்தா ஒர்க் ஆகுமானா ஒர்க் ஆகாது. ஓகே, நம்ம ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு திரும்பி இந்த சப்ஜெக்டுக்கே வரும். இது ஒரு நடந்த ஒரு சம்பவம். இந்த கங்கை இருக்குல்ல நார்த் இந்தியாவில், அங்கே வந்து ஒரு சடங்கு இருக்கு. என்ன சடங்குன்னா, யார் ஒருத்தர் சரீரம் விட போகிறாங்களோ, உங்களுக்கு தெரியும் கங்கையில் குளிச்சா பாவம் போகுன்றது பக்தியில் ஒரு ஏற்பாடு, ஒரு நம்பிக்கை. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அந்த நிறைய வீ வீடுகளை வாடகை விடுறாங்க. யார் ஒருத்தர் அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, ஃபைனல் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க அங்கே போய் தங்கிக்கலாம். அவங்க உட்காந்து இறைவன் நினைவிலே இருக்கிற ட்ரை பண்ணுறது பண்ணணும். அவங்க இறந்துட்டாங்கன்னா அங்கே இருக்கவங்களே அடக்கம் பண்ணுவாங்க. அதுக்கான ஃபீஸ் எல்லாம் இவர் கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி ஒருத்தர் போய் தங்குறாரு. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு மாதம் தான் தங்கணும். அப்படின்னா என்ன, ஒரு மாதம் ஆகியும் நீங்கள் சரீரம் விடலைன்னா உங்களுக்கு இங்கே வாழ்க்கை இனியும் கொஞ்சம் பாக்கி இருக்குன்னு அர்த்தம். உங்களை அனுப்பிடுவாங்க, வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சிடுவாங்க. அப்படி ஒருத்தர் கடமைகள்லாம் முடிச்சிட்டாரு. அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு, அவங்க மனைவி உங்க முன்னாடியே சரீரம் விட்டுட்டாரு, இவர் ஒருத்தர் தான் இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணிட்டாரு, இதுதான் டைம்னு சொல்லிட்டு அவர் போய் அங்கே செட்டில் ஆகிட்டார். ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, அதை முப்பது நாள் கோட்டாங்க. அவர் சரீரம் விடுற மாதிரி எந்த லட்சணமும் தெரியல. அப்போ அவரே வந்து அந்த அந்த இது நடத்துகிறாங்களே அந்த மேனேஜர்கிட்ட பேசுகிறார். அப்போ மேனேஜர் சொல்கிறார், உங்களுக்கு யார்கிட்டயாவது கர்ம கணக்கு பாக்கி இருக்கா, ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பாக்கி இருக்கான்னு. அவர் சொல்கிறார், இல்லையே, என் மனைவி இறந்துட்டாங்க, பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன், என் பிஸ்னஸ்லாம் அங்கே கொடுத்துட்டேன், எனக்கு வந்து கடன் கிடையாது, அப்படி நிறைய சொல்லிட்டே வர்றார். இல்லை யோசிச்சு பாருங்களேன், ஏதாவது உறவுல விரிசல் இருக்கா அதெல்லாம் கேட்கும்போது அவர், ஆமாம், என் தம்பிக்கு எனக்கும் உறவுல விரிசல் இருக்கு, எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு வீடெல்லாம் கொடுத்தாரு, சரிசமமாக கொடுத்தாரு, நான் தான் லக்ஷ்மண ரேகா மாதிரி ஒரு கோடு போட்டேன் வீட்டுக்கு முன்னாடி, நீ இந்த பக்கம் வரக்கூடாது, நான் அந்த பக்கம் வரக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக தம்பி மேலே தப்பு இல்லை, என் மேலே தான் தப்பு, அது எனக்கு இப்போ தான் உணர்றேன். ஆனால் என் தம்பிக்கிட்ட நான் அதுக்காக மன்னிப்பு கேட்கவே இல்லை. ஆனால் என் தம்பி வந்து பெரிய மனசோட இருக்கிறவன் தான், நான் தான் சீப்பாக நடந்துட்டேன், இது மட்டும்தான் பாக்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்றார் அவர். அப்போ அவர் சொன்னார், இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நீங்கள் வந்து உங்கள் மரணம் தடைப்பட்டு போயிட்டே இருக்கு.
நீங்கள் உங்கள் தம்பி இங்கே வர சொல்லுங்கள், இல்லை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, உங்கள் கூட இருக்க அந்த டிஃப்ரென்ஸை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் அங்கே போகிற ஐடியா இல்லை, அதில் லெட்ரு போட்டு தம்பியை வர சொல்கிறான். தம்பியும் நல்லா நல்லா டைப் பண்ணுறதுனால சரி அண்ணன் வீட்டிலேருந்து ஒரு கால் வருது, அண்ணன் கிட்டேருந்து ஒரு கால் வருதுன்னு வராரு. அண்ணன் வந்து தம்பியை பார்த்து, நான் வாழ்க்கையில் பண்ண தப்பு இது, உன்னை அந்த லக்ஷ்மண ரேகை மாதிரி வீடு கோடு போட்டு பிரித்தது தப்பு, உன்னை தனியாக அமிச்சது தப்பு, நான் இதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி தம்பி கட்டி பிடிச்சி அழறாரு. தம்பியும் இல்லை இல்லை அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அப்புறம் தம்பி கிளம்பி இங்கே வந்துட்டாரு. இவர் வந்து அடுத்த நாள் சரின்னு விட்டுட்டார். அந்த கார்மிக் அக்கௌண்ட் முடியுது பார்த்தீங்களா. இப்போது நான் அந்த தம்பிக்கிட்ட முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட் எபிசோட் நடக்கும்போது பேசும்போது நான் சொன்ன விஷயம் என்னென்னா, தம்பி இந்த தாலி கட்டுறாங்கல்ல, மூணு முடிச்சு போடுறாங்களே, அந்த அக்னியை வலம் வராங்கல்ல, அப்போல்லாம் என்ன பிரதிஜை எடுக்கிறோன்னா, திருமணம் பண்ணிக்கிறவங்க கடைசி நாள் வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன்னு ரெண்டு பேருமே ப்ராமிஸ் பண்ணுறது தான் திருமணன்றதே. நினச்ச டைமில் காயின்ட்டுன்னு வர்றது கிடையாது. இது வந்து பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் கிடையாது வாழ்க்கைன்றது. இவ்வளோ கூலாக வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டேன், அவங்க எக்கேடு கட்டணும்னா போட இப்படி நினைக்கிற சிந்தை இருக்குல்ல, நீ சம்பாதிக்கிற அதனால எப்படியானா வாழ்ந்துடலாம் நீ நினைக்கிற பத்தியா, அந்த அம்மாவுக்கு என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தியா, அவங்களுக்கு என்ன வலி இருக்கும்னு தெரியுமா உனக்கு? அன்னைக்கு சொன்னேன். இன்னைக்கு அந்த வலியை இவர் அனுபவிக்கிறார். பொதுவாக ட்ராமாவில் நான் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, நம்ம ஏன் இங்கே பாவம் அனுபவிக்கிறோன்னு தெரியாது. எல்லாம் போன பிரிவில் பண்ணியிருப்போம், அதோட ரிஃப்ளெக்ஷன் இங்கே இருக்கும். போன பிரிவில் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. நமக்கு வந்து இப்போ கஷ்டமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் இப்போவே தெரிஞ்சிருந்தா நடந்தால் நல்லா இருக்கும். இவருக்கு எல்லாமே இப்போவே நடக்குது. டிவோர்ஸ் இவர் கொடுத்தாரு, அவங்க அனுபவிச்சாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க, இவர் வருத்தப்பட்டு உட்காந்துருக்காரு. புரியுதுங்களா? ஸோ இந்த அன்பின் சக்தி வேலை செய்யணும்னா ஆத்மார்த்தமா ஆத்மாவின் தந்தை கிட்ட இருந்து அன்பை வாங்கி அந்த பார்ட்னருக்கு கொடுக்கணும். மனசு ஃபுல்லாக வெறுப்பு, வெறி, ரிவெஞ்சு இப்படி நிறைய வச்சுக்கிட்டு சொன்னதுக்காக நான் அன்பின் சக்தி வாங்கி கொடுக்குறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் யாரையும் ஏமாத்தல, நீங்கள் உங்களை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். சரியா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களும் உங்கள் சொந்தம் பந்தங்களுக்கு அன்பின் சக்தி வாங்கி கொடுத்துன்னு இருக்கீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக அந்த கோபம் வெறுப்பெல்லாம் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அன்பின் சக்தி வேலை செய்ய போகிறது கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுக்க. ஸோ இது அந்த தம்பிக்கு மட்டும் படம் இல்லை, நமக்கும் படம் தான். பாருங்க, நானும் எனக்கு கடனில் நான் ஏமாந்துருக்கேன் நிறைய பேர்கிட்ட. இவங்களுக்குலாம் அன்பின் சக்தி நான் வாங்கி கொடுத்ததே கிடையாது. உண்மையை சொல்கிறேன், வாங்கி கொடுத்ததே கிடையாது. ஏன் வாங்கி கொடுக்கலன்னா உள்ளுக்குள்ள அந்த வெறி இருக்குது, வெறுப்பு இருக்குது, பகை இருக்குது. ஆனால் அன்பின் சக்தி வாங்கி கொடுத்து நான் அவனை கூட பழகணும்னு நினைக்கிறேன்னா எனக்கு அவன் வேணாமே வேணாம், வாங்கிக்கல, எதுவுமே வேணாம்.
மன்னிச்சனான்னா மன்னிக்கல, அவங்க என் வாழ்க்கையில வேண்டாம், அந்த தூரத்தில் இருக்கேன் நான். ஓகேவா? சரி, நான் இது புரிஞ்சுக்கிறேன், ட்ராமா கர்மா அப்படின்லாம் புரிஞ்சுக்கிறேன், அந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஆனால் முழுசாக அவங்கள மன்னிச்சிட்டேனான்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் வலி அப்படி. இது ட்ராமா என்ன சொல்லுது, நான் அப்படி கொடுத்துருக்கேன்னா அதனால தான் அனுபவிக்கிறேன்னு சொல்லுது. இதை அக்செப்ட் பண்ணிக்கிறது கஷ்டமாக இருக்குது. காரணம் என்னன்னா, எல்லாம் இந்த பிரிவில் நடக்கல, நான் கொடுத்த துக்கன்றதெல்லாம் போன பிரிவில் தான் இருக்கணும். ஏன்னா இந்த பிரிவில் யாருக்கும் நான் அந்த துக்கம் கொடுத்தது கிடையாது. அவங்கெல்லாம் வச்சு செய்யறதெல்லாம் இந்த பிரிவில் தான். போன பிரிவில இது நடந்திருந்தா பாடம் நல்லா புரிஞ்சுப்பானா இருக்கும். இப்போ பிரிவில் வெறும் அடி தான் வாங்குறோம்ல, அந்த அடுத்த எஃபெக்ட் மட்டும் தானே வாங்குறோம். அப்போ இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு வருது. ஆனால் அவங்க கடவுள் புண்ணியத்தில் நல்ல விஷயம் என்னன்னா, இவங்கள நம்பி நம்ம வாழ்க்கை கிடையாது. டே டு டே லைஃப்பில் அவங்க கூட பேசணும் அப்படின்ற அவசியம் எனக்கு வராதனால ஸ்மூத்தாக லைஃப் போயிட்டுருக்கு. இவங்களுக்கு நான் அன்பு சக்தியெல்லாம் வாங்கி கொடுக்கறது கிடையாது, தேவையும் படலை அப்படின்னு நான் நம்புகிறேன். சரியா? ஸோ இந்த மாதிரி தேவையே படாத ரிலேஷன்ஷிப்பில் பரவாயில்ல. ஆனால் இந்த தேவைப்படுற ரிலேஷன்ஷிப்பில் இந்த விரக்தியோட இந்த கோபத்தோட இதெல்லாம் பண்ணுறது கரெக்டு கிடையாது. வீடியோ பார்க்குற ஆத்மாக்கள் நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ஆத்மாக்கு என்ன அட்வைஸ் பண்ணலாம்? நான் எனக்கு தெரிஞ்ச சொன்னேன். நீங்கள் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கான வழி என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் நல்லாயிருக்கும். உடனே வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டோம் அதான் அவங்களுக்கு நல்லது, இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லாதீங்க. சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ஒரு குழந்தையும் இருக்குது, அந்த குழந்தைக்கு அப்பாவும் வேணும் அம்மாவும் வேணும். நான் இந்த பார்வையில் தான் இந்த பிரச்சனையை அணுகிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.